வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். விஜய் பக்கம் காங்கிரஸ் போய்விட்டால் கதை முடிஞ்சதா, விசிகாவும் போய்விடுமா, மதிமுக கம்யூனிஸ்ட் கட்சிகளை வைத்து ஒன்றும் செய்ய முடியாதாம். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் முடிவுகள் தான் தமிழக தேர்தல் களத்திலே ஒரு திருப்பு முனையாகவும் ஏற்படுத்தும் காலம் கூடும் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் அதிகரித்து வருகிறதா. அதாவது அதாவது ஆரம்பத்தில் தனித்து போட்டியிடுவது என்பது அல்லது திராவிட கட்சிகள் மற்றும் பாஜகவுடன் கூட்டணியில் என்ற உறுதியான நிலைப்பாட்டில்தான் இருந்து வந்த விஜய் அவர்கள் கரூரில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகு தனது வியூகத்தை எல்லாம் மாற்றியதாக கூறப்படுகிறது. அதாவது தேசிய கட்சிகள் ஆதரவு இல்லாமலே தமிழ்நாட்டில் அரசியல் செய்வது கண்டிப்பாக சாத்தியமில்லை என்பதை அவர் உணர்ந்து கொண்டால் தற்போது பாஜக மற்றும் காங்கிரஸ் என இரண்டு தேசிய கட்சிகளுமே விஜயை தங்கள் கூட்டணிக்குள் இணைக்க தீவிரமான முயற்சிகள் எல்லாம் செய்வது வருவதாக அரசியல் பேசப்பட்டு வந்தது. அதாவது விஜய் விஜய் எந்த ஒரு கூட்டணியை தேர்ந்தெடுப்பார் என்பதே தற்போது தமிழக அரசியலின் மில்லியன் டாலராக கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறது. ஒருவேளை விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்த முடிவு செய்துவிட்டால் அது திமுக தலைமையிலான அணிக்கெல்லாம் ஒரு மிக கடுமையான பின்னடைவை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. அதாவது காங்கிரஸ் கட்சியுடன் நீண்ட காலமாகவே நெருக்கல் காட்டி வரும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் இந்த கூட்டணிக்குள் கண்டிப்பாக வர அதிக வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் மற்றும் விசிக ஆகியவையெல்லாம் திமுக கூட்டணியிலிருந்து விலகிச் சென்றால் கண்டிப்பாக திமுக கூட்டணியில் மதிமுக மற்றும் கம்யூனிஸ்ட் மட்டுமே எஞ்சியிருக்கும் கட்சிகளாக இருக்குமா. ஒருவேளை தேமுதிக மற்றும் பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் திமுகவுடன் இணைந்தால் கூட அதிக வாக்கு சதவீதம் கொண்ட காங்கிரஸ் விசிக இல்லாமல் இந்த கட்சியை மட்டும் கண்டிப்பாக வைத்துக்கொண்டு தேர்தலில் மீண்டும் வெற்றி பெறுவது என்பது திமுகவுக்கு ஒரு சவாலாக மாறிவிடும் என்ற நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி விஜய் காங்கிரஸ் பக்கம் சென்றால் கண்டிப்பாக தமிழக தேர்தல் களமானது மூன்று சமபலம் கொண்ட அணிகளாக பிரிந்து போட்டியிட மிகவும் கடுமையாக இருக்குமா. திமுக தலைமையிலான அணி கண்டிப்பாக அதிமுக தலைமையிலான அணி மற்றும் விஜய் தலைமையிலான அணி ஆகிய மூன்றும் ஒன்றுக்கொன்று சவாலாக இருக்கும் நிலையில்தான் தமிழகத்தில் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிடுமா. இந்த சூழ்நிலையில்தான் பல அரசியல் அமைச்சர்கள் எல்லாம் கணிப்புகள்படி ஒன்று விஜய் தலைமையிலான கூட்டணி கணிசமான வெற்றியை பெறும் அல்லது எந்த அணிக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு சட்டமன்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் போட்டி மிகவும் கடுமையாக இருப்பதால் கருத்து கணிப்பு எடுப்பவர்களே வெற்றி வாய்ப்புக்கு யாருக்கு என்று கணிப்பது கடினம் என்றும் கூறப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்தான் கண்டிப்பாக மொத்தத்தில் வர இருக்கும் தமிழக தேர்தல் முடிவுகள் முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எடுக்கப்படும் முடிவை பொறுத்தே அமையும். அதாவது அவர் காங்கிரஸை தேர்வு செய்தால் கண்டிப்பாக திமுக கூட்டணி உடைத்து மூன்று முனை போட்டி உருவாகி முடிவுகளெல்லாம் கணிக்க முடியாத அளவுக்கு மாறும் தமிழக அரசியல் களமானது. அவர் பாஜகவை தேர்வு செய்தால் திமுக கூட்டணி பெறும் பின்னடைவை சந்திக்கும். தேர்தல் முடிவு பாஜக அதிமுக கூட்டணிக்குள் சாதகமாக மாறும் நிலைதான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி மொத்தத்தில் விஜய் எடுக்கப்படும் முடிவுதான் தமிழக அரசியலிலே ஒரு பெரிய திருப்புமுனையாக பார்க்கப்பட்டு வரும் என்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.